புராதன நினைவுச் சின்னத்தை தேடலில் எனது பார்வையில் திருச்சி மலைக்கோட்டை. மலைக்கோட்டை யார் காலத்தில் கட்டியிருப்பார்கள் என்று கூர்ந்து கவனித்ததில் மலை உச்சியில் உள்ள pallavar குகை ஒரு சான்றாகும். இந்த குகையில் தூண்கள் அமைத்து சிற்பங்களை நேர்த்தியாகவும் பிரமாண்டமாகவும் வடித்துள்ளனர். பல்லவர்கள் காலத்தில் கட்டப்பட்டதை உறுதி செய்யும் வகையில் pallavar குகையில் தமிழ் கிரந்த எழுத்து கல்வெட்டு காண முடிகிறது. கிரந்த எழுத்து புழக்கத்தில் இருந்த காலம் நானாம் நூற்றாண்டு முதல் ஏழாம் நூற்றாண்டு வரை. கல்வெட்டு அடிப்படையில் அந்த காலத்தில் ஆட்சி செய்தவர் பல்லவர்கள் என்ற முடிவுக்கு வரலாம். மேலும் கூடுதலாக வட்டெழுத்து கல்வெட்டும் காணப்படுகிறது. இது சோழர்கள் காலத்தை சார்ந்தவை என்றும் பல்லவர்களுக்கு பின் ஆட்சியை பிடித்த சோழர்கள் காலத்தில் பொறிக்கப்பட்டவை என்றும் புரிந்து கொள்ளலாம். பல்லவர்கள் மட்டுமல்லாமல் மலைக்கோட்டையை கைப்பற்றியவர்கள் சோழர்கள், விஜயநகரம், நாயக்கர் என்று பல்வேறு ஆட்சியாளர்கள் காலத்தில் உருவாக்கப்பட்ட கோயில்கள் புனர் நிர்மாணப் பணிகள் நடந்துள்ளதை நாம் புரிந்து கொள்ளலாம். வெவ்வேறு காலகட்டத்தில் ஆட்சி செய்த ஆட்சியாளர்கள் சிற்பமும் உள்ளதை காணலாம். தூண்களில் வடிக்கப்பட்டுள்ள சிற்பங்கள் நேர்த்தியானதாகவும் நுணுக்கமான கைவேலைப்பாடு மிகுந்தவையாக காணப்படுகிறது. மலை அடிவாரத்தில் உள்ள pallavar குகை இதுவும் pallavar காலத்தில் உருவாக்கப்பட்டவை. இங்கு வட்டெழுத்து கல்வெட்டு நுழைவாயில் வலது தூணில் உள்ளது. இந்த குகையில் சிற்பமும் நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த குகை வழிபாட்டுக்கான இடமாகவும் இருந்திருக்க வேண்டும். தூண்களில் உள்ள வேலைப்பாடு நவீன தொழில்நுட்ப காலத்தை விஞ்சும் அளவுக்கு அமைந்துள்ளது. இத்தகைய சிறப்புமிக்க படைப்பிற்கு தொடக்க புள்ளியாக இருந்தவர் முதலாம் mehndravarma pallava. இவருக்கு ஏராளமான பட்டப்பெயர்கள் கொண்டு அழைக்கப்பட்டதை கல்வெட்டில் தகவல் வெளிப்படுத்துகிறது.